நண்பர்களுக்கு வணக்கம். நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி திருக்கோயில். விடிய காலையில் இந்த கோயிலில் போய் நிற்கிறதே நம்ம வாழ்க்கையில் பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும். ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். இந்த கோயிலில் மகாலிங்க சுவாமியை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அப்படியே நம்மளை ஈர்ப்பார். கொல்லூரில் இருக்க மூகாம்பிகை அம்மன் எவ்வளோ ஃபேமஸ்ன்னு உங்களுக்கு தெரியும். அதே போல் இந்த கோயிலில் இருக்க மூகாம்பிகை அம்மனும் ரொம்ப ரொம்ப விசேஷமானவங்க. திருமண தடை உள்ளவங்க, ஏதாவது தோஷங்கள் உள்ளவங்க, தோஷத்தால் அவங்களுக்கு கல்யாணம் நடக்காமல் இருக்கவங்க இந்த கோயில் வந்துட்டு போனால் அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகும். அம்பிகையை மனமுருகி பிரார்த்தனை செய்யும் திருமணம் ஆன பெண்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் கர்ப்பம் தரிப்பாங்க. அவங்களுக்கு சுகப்பிரசவமும் நடக்குங்க. சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு இங்கே வந்து அம்பிகையை வேண்டிட்டு போவாங்க. அது இந்த கோயிலில் ரொம்ப ரொம்ப விசேஷம். மூலவரான மகாலிங்க சுவாமியை வழிபட்டால் மனசில் இருக்க துயரம் நீங்கும், கல்யாண வரம் அமையும், குழந்தை வரம் வேண்டுவோருக்கு நிச்சயம் குழந்தை கிடைக்கும், ஈசனை வணங்குவோருக்கு மன அமைதி கிடைக்கும், வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு எல்லாமே இங்கே வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டா அவங்களுக்கு நிச்சயம் நிறைவேறுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருத்தலம். இந்த பதிவை நீங்கள் முழுசாக பார்த்தாலே இந்த கோயிலோட அழகு உங்களுக்கு அப்படியே தெரியுங்க. கர்நாடகாவில் இருக்கிற கொல்லூர் கோயில் உள்ள மூகாம்பிகை போலவே இந்த திருத்தலத்திலையும் திருவிடைமருதூர் மூகாம்பிகை சிறப்பு வாய்ந்தவங்க. நமக்கு வேண்டியவற்றை வேண்டியபடியே நமக்கு தந்தருள்பவளுங்க. இந்தியாவிலேயே கொல்லூர்லேயும் திருவிடைமருதூரில் மட்டும்தாங்க மூகாம்பிகை சந்நிதி இருக்குது. வேற எங்கேயுமே தனியாக சந்நிதியாக நம்மளால் பார்க்க முடியாது. திருவிடைமருதூர் திருக்கோயிலில் அஸ்வமேத பிரச்சனை ரொம்ப ரொம்ப விசேஷம். கோயிலோட முதல் மதில் உட்பிரகாரத்தில் வலம் வருவது தான் அஸ்வமேத பிரதட்சணம்னு சொல்லுவாங்க. தொடக்கத்தில் முருகப்பெருமானை தொடங்கி வழிபாடு செய்யணும். ஒரு மண்டலம், அரை மண்டலம், கால் மண்டலம்னு வரையறை செய்து கொண்டு வலம் வருதல் வேண்டும். வலம் வருதல் நூற்றி எட்டு, இருபத்தி நான்கு, பன்னிரெண்டு, ஏழு இந்த அளவில் அமைச்சிக்கணும். கார்த்திகை தீபம், அப்புறம் தை மாத திருவிழா வலம் வருவோருக்கு பெரும் அளவுக்கு பயனடைவாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதம் இந்த கோயில். இந்த கோயிலை பேச ஆரம்பித்தாலே எல்லாமே அற்புதம் தாங்க. இருபத்தேழு நட்சத்திரக்காரங்களும் போக வேண்டிய திருக்கோயில் இந்த திருவிடைமருதூர். போ நைட்டு வந்தாலே ஏற்றம் தாங்க. அகத்தியர் முனிவர்களோடு இடைமருதூர் வந்தடைந்தார். உமாதேவியை நினைத்து தவம் செய்தார். உமையும் முனிவர்களுக்கு காட்சி தந்தார். முனிவர்கள் முறைப்படி இறைவியை வணங்கிவிட்டு இறைவனையும் காண வேண்டும் என்று கூற உமையம்மை முனிவர்களுக்காக இறைவனை எண்ணி சிவதவத்தில் இருந்தார். உமையம்மையின் தவத்திற்கு இறங்கிய சிவபெருமான் உமையம்மைக்கும் முனிவர்களுக்கும் இந்த இடத்துல காட்சி தந்தார். காட்சி தந்ததோடு இல்லாமல் ஜோதிலிங்கத்தை இறைவனே வழிபட்டார். உமாதேவி வியப்படைந்து, பிரம்மன் முதலிய முனிவர்களும் உங்களை வழிபடுறாங்க, நீங்கள் உங்களையே வழிபடுறீங்களேன்னு கேட்டாங்க.
அதற்கு சிவபெருமான் என்ன சொன்னார்னா, உமையே பூஜித்தேனும் பூஜையை ஏற்றுக்கொண்ட பரம்பொருளும் நாமேன்னு சொன்னார். நம்மை நாமே பூஜிப்பதற்கு காரணம் இம்முனிவர்கள் நம்மை பூஜிக்க மறந்துவிட்டனர், அதனாலே பூஜிக்கின்றேன் என்று சிவபெருமான் கூற, முனிவர்கள் அன்று தொடங்கி இன்று வரை காமிக விதிப்படி பூஜை செய்து வரும் பெரும் பேறு கொண்ட அற்புதமான திருக்கோயில். நீங்கள் இது வரைக்கும் அந்த கோயில் போயிட்டு வரலன்னா நிச்சயம் இந்த கோயில் போயிட்டு வாங்க. நம்ம வாழ்க்கையில் எல்லா நலனும் கிடைக்கும். இந்த கோயில் போயிட்டு வந்தால் இந்த கோயில் போயிட்டு வந்தால் பல அற்புதங்கள் நடக்கும். நம்ம வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். யாருக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் இங்கே மகாலிங்க சுவாமியை வேண்டிக்கோங்க, மூகாம்பிகையை வேண்டிக்கோங்க, ரொம்ப நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.